அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் நினைத்த காரியத்தை மேஜிக் போல நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஏறுசிங்கி மூலிகை கட்டையை பற்றி பார்க்க போறோம். வீட்டில் இந்த ஏறுசிங்கி இருந்தாலே அனைத்து விதமான ஏற்றங்களையும் அது கொடுக்கும். விரதம் இருந்து சாப நிவர்த்தி செஞ்சு இந்த ஏறுசிங்கி மூலிகை கட்டையை நம்ம எடுக்கிறோம். அதீதமான வசிய சக்தியும் ஆகர்ஷண சக்தியும் கொண்டது. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் தினமும் வெறும் 5 நிமிடங்கள் இந்த ஏறுசிங்கி கட்டையை உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில வச்சுக்கிட்டு உங்களுடைய முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது உடனே நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுடைய அந்த கோரிக்கை அதிசயத்தக்க வழியில் நிறைவேறும். ஒரு மந்திரக்கோல் போல இந்த ஏறுசிங்கி கட்டை நமக்கு பலனை கொடுக்கும். ரொம்பவுமே பாசிட்டிவான வைப்ரேஷன் தரக்கூடியது இந்த ஏறுசிங்கி கட்டை. மேலும் வராகியம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு கொடுக்கறதுனால இதனுடைய பலன்கள் பல மடங்காக கிடைக்குதுங்க. இந்த தெய்வீக பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.